Hello everyone, welcome back to DK family vlog. நம்மளோட சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா பட்டர் பீன்ஸ் தான். ஸோ இந்த பட்டர் பீன்ஸ் கூட நீங்கள் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் இந்த மாதிரி எந்த காம்பினேஷனில் எடுத்துக்கிட்டாலும் அது டேஸ்ட்டு ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நான் 3 மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட 2 உருளைக்கிழங்கை தோல் நீக்கிட்டு எனக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டேன். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஸோ 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அது கூட 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் பவுலில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை 2 பாதியாக பிரிச்சுக்கோங்க. ஒரு பாதியை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் அது கூட 4 பல் பூண்டு, கொஞ்சமாக தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மீதி பாதியை நம்ம தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது கூட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பாதியாக வச்சுருக்க வெங்காயத்தை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தக்காளி குக்காக எப்பவும் போல் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் எதுக்காக அடிக்கடி தக்காளியை நல்லா மசிச்சு எப்போவுமே எடுத்துப்பேன் அப்படின்னா அந்த தக்காளியில் உள்ள ஜூஸ் எல்லாமே நல்லா இறங்கி குழம்பு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நம்ம அரைகுறையாக வேக வச்சு பண்ணோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டு கொடுக்காது. ஏன்னா நம்ம இதில் புளி வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால தான் என்னோடய தக்காளி நல்லா ஓரளவு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்து நல்லா ஒரு 1 or 2 minutes வந்து நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிறேன். அது கூட நான் ஊற வச்சுருந்த பட்டர் பீன்ஸும் உள்ளே சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் பட்டர் பீன்ஸை வந்து நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் நீங்கள் குழம்போடு நம்ம வேக வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து சடனாக தான் போட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வேக வச்சு கூட எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்ட ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் கலந்த பொடி வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு இதிலே தேவையான காரம் கிடச்சிரும். நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் உள்ளே சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம மூடி போட்டு கவர் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு இறக்கிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ நேரம் தேவையில்லை. நம்ம வேக வைக்காதனால உருளைக்கிழங்கு ப்ளஸ் அந்த பயிறு கொஞ்சம் வேகிறதுக்காக நான் ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, நம்மளோட பட்டர் பீன்ஸ் மசாலா ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நீங்கள் மல்லித்தழை தூவி தாராளமாக சர்வ் பண்ணலாம். நம்ம வீட்டில் வீக்லி டுவைஸாவது பயிர் வகைகள் வந்து கொஞ்சம் எடுத்துப்போம். எதனால் அப்படின்னா என்னோடய பையனுக்கு காய்கறிகள் கூட அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பயிர் கொடுத்து நம்ம அதில் ஏதாவது குழம்பு பண்ணோம் அப்படின்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காகவே நம்ம வீக்லி டுவைஸாவது நம்ம தாராளமாக இதை பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஹஸ்பண்டுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இந்த காம்பினேஷன் தான். தென் அது கூட ரைஸ் கூட அவங்களுக்கு இந்த காம்பினேஷன் தான் வச்சு கொடுத்தோம். ஸோ நம்ம சில டைம் நம்மளால் முடியாது, அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி வச்சு நம்ம பண்ணோம்னா 2 in 1 வேலையாக நமக்கு அது முடிஞ்சிடும். ஸோ நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.